காக்கா குருவி தம்பதிங்க ஒரு நல்ல வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாவே ஆசைப்பட்டாங்க. ஆனா அது முடியலன்னு ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குருவி அப்படின்னா புருஷன் காக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். குருவிக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் செய்யற? எனக்கு சுட சுட பருப்பு சாம்பாரு உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிடணும் போல இருக்கு. சரிங்க, உருளைக்கிழங்கு ரெடியா தான் இருக்கு. ஆ, சொல்ல மறந்துட்டேன். முந்தா நேத்து நம்போ அந்த காட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்க ஒரு பசுமாடை பார்த்தேன். பாவம், அந்த பசுமாடு ஒண்டியாதான் இருக்குதாமா. அதுக்குன்னு அதை கூட்டிட்டு வந்து நம்ம கூட வைக்க போறீங்களா? எதுக்குங்க தேவையில்லாததெல்லாம் பண்றீங்க? நம்மளே இப்பவோ அப்பவோ விழுவுற மாதிரி ஒரு வீட்ல தான் இருக்கோம், தெரியும் தானே? ஆ, தெரியும் தெரியும். முதல்ல அந்த பருப்பு சாம்பாரை செய். இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அப்படி சொல்லி குருவி சமையல் செய்ய ஆரம்பிச்சிச்சு. சுட சுட பருப்பு சோறு உருளைக்கிழங்கு பொரியல ரெடி பண்ணிச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அது குளிர்காலம் ஆனதுனால நைட்ல ரொம்பவே பனி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. குளிர குருவியால தாங்க முடியல. ஏங்க, இந்த குளிர என்னால தாங்க முடியல. இவ்ளோ பெட்ஷீட் போத்துனா கூட ரொம்ப குளிருதுங்க, என்னால முடியலங்க. எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. நாட்கள் போக போக குளிர் கூட அதிகமாகுதுல. இந்த வீடு ரொம்ப பழசுல, அது மட்டும் இல்லாம அங்கங்க ஜன்னலு கதவெல்லாம் திறந்தே இருக்கு. அத மூடுறதுக்காவது ஏதானு ஒண்ணு செய்யலாம்ல. அட, வீட்டை சரி பண்ணணும்னு எனக்கு கூட தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, சரி பண்றதுக்கு தேவையான காசு கையில இருக்கணும்ல. மழை வந்தா கண்டிப்பா வீடு நிறைய தண்ணி தான் வரப்போகுது. வெயில் காலம் வந்தாலும் வெயில இந்த வீட்ல தாங்க முடியல. மழை வந்தாலும் இந்த வீட்ல தாங்க முடியாது. இப்படி எப்ப பார்த்தாலும் இந்த வீட்ல இருக்கிறது கஷ்டம்தாங்க. சீக்கிரமா ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. சரி சரி, நான் ஏதாவது ஒரு வேலை செய்யறேன். சரி, நீ இன்னைக்கு படுத்து தூங்கு. நாளைக்கு என்னால முடிஞ்ச ஏற்பாடை இதுக்கு கண்டிப்பா செய்யறேன். இப்படி காக்கா பொண்டாட்டிக்கு சமாதானம் சொல்லி பொண்டாட்டிய தூங்க வச்சிச்சு. ஆனா குளிர் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே சரியா தூக்கமே வரல. இப்படி விடிஞ்சதுக்கு அப்புறம் காக்கா குருவிகிட்ட சொல்லிட்டு காட்டுக்கு போச்சு. அங்க காக்காவோட ஃப்ரெண்டான மாடை பார்த்துச்சு. உங்களை நான் அந்த காட்டுல பார்த்தேன். ஆமா, நீங்க என்ன இங்க இருக்கீங்க? நான் காட்டுல மட்டும் இல்ல, எனக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கே தங்கிக்குவேன். ஆனா நீங்க என்ன இங்க? இங்க பக்கத்துல ஏதாவது புதுசா வீடு இருக்கான்னு பார்க்க வந்தேன். எங்க வீடு நல்லா இல்ல. எங்க வீடு ரொம்ப பழையசானதுனால அந்த வீட்டுல எங்களால இருக்க முடியல. என் பொண்டாட்டிக்கு குளிர் தாங்க முடியல. நைட்ல சரியா கூட தூங்க மாட்டேங்கிற. அதுக்குதான் புதுசா ஏதாவது வீடு கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன். ஐயோ, இந்த ஊர்ல ஒரு நல்ல வீடு எங்கேயுமே இல்ல. இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த சுத்தி வட்டாரத்திலேயே இல்ல. நான் இங்க எல்லா பக்கமும் சுத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் எனக்கு தெரியும். ஐயோ கடவுளே, அப்போ எங்களுக்கு இந்த பழைய வீடு தான் கதியா? என் பொண்டாட்டி குளிர்ல கஷ்டப்படணுமா? நான் இன்னைக்கு புதுசா ஏதாவது ஒரு வீடு பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் என்னதான் பண்றது?
அது பரவாயில்ல. சரி, நான் வந்து உங்க வீட ஒரு தடவை பாக்கட்டா? நீ வந்து என்ன பண்ண போற? நான் ஒரு தடவை உங்க வீட வந்து பாக்குறேன். சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணிரலாமே. இப்படி மாடு கேட்ட உடனே காக்கா கூட ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. வழியில நிறைய மரங்கள் இருந்துச்சு. அக்கம் பக்கம் நிறைய பூச்செடிங்க கூட இருந்துச்சு. அத பார்த்து மாடு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அட, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு. இவ்ளோ நல்ல இடத்த விட்டு வேற இடத்துக்கு போலான்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எப்படிதான் மனசு வருது? உண்மையிலேயே எனக்கு இந்த இடம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன பண்றது, எங்க வீடு பாக்குறதுக்கே ரொம்ப பழசா இருக்கே. அது எங்களோட சொந்த வீடு கிடையாது, நாங்க வாடகைக்கு தான் இருக்கோம். எங்க வீட்டோட ஓனரான பறவை மாசம் மாசம் வந்து காசு வாங்கிட்டு போறாங்களே தவிர வீட்டை சரி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, வீட்டுக்கு என்ன பிரச்சனை? வீட்ல ஓடு அங்கங்க உடஞ்சு போயிருக்கு. சரியான ஜன்னல் கதவு கூட இல்ல. குளிர எங்களால தாங்க முடியல. இப்ப நீங்களே பாக்குவீங்கல, வாங்க. இப்படி காக்காவும் மாடும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்த குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னங்க, நேத்தே நான் சொன்னேன்ல யாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்கன்னு. நம்ம வீடும் நல்லா இல்ல, நம்ம நிலைமையும் நல்லா இல்ல. நீங்க என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சமாவது என் பேச்ச கேளுங்க, அப்பதானே அது சரியா இருக்கும். என்னம்மா அப்படி பேசுற? கொஞ்சம் நான் பேசுறதையும் காதை கொடுத்து கேளு. இன்னும் என்னங்க சொல்லணும் உங்களுக்கு? நீங்க செஞ்சது சரியான வேலையா சொல்லுங்க. இவங்க நம்ம வீட சரி பண்ண வந்திருக்காங்க, நம்ம கூட சேர்ந்து இங்கே இருக்க வரல. கொஞ்சமாவது நான் பேசுறத கேட்கணும்ல. இப்படி எதுவுமே தெரியாம பேசினா எப்படி? ஐயோ அப்படியா, என்ன மன்னிச்சிடுங்க. ஆமாம்மா, நான் உங்க வீட சரி பண்ணலான்னு தான் வந்தேன். எனக்கும் வயசாயி போச்சு, இன்னிக்கோ நாளைக்கோ செத்து போயிடுவேன். அதுக்குதான் எங்க இடம் கிடைக்குதுன்னு பார்த்து அங்கேயே தங்கிக்கிறேன். இன்னைக்கு உங்க வீட்டுக்காரு தற்செயலா என்ன பார்த்தாரு. பாவம், வீட்டுக்காக தேடிக்கிட்டு இருந்தாரு. உங்களை பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டாரு. உங்களுக்கு குளிர் தாங்க முடியலையாமே? ஆமாங்க. சரிம்மா, நீ கவலைப்படாத. இந்த வீடை பார்த்து இந்த வீடை ஏதாவது செஞ்சு சரி பண்ண முடியுமான்னு பாக்குறேன். சாதாரணமா நான் வீட்டு வேலை தான் செய்யறது, நீ கவலைப்படாதம்மா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் வீட்டை ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம் வாங்க. இப்படி காக்கா மாடும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை பார்த்தாங்க. அது பழைய வீடு ஆனதுனால அந்த வீடு விழுற மாதிரி தான் இருந்துச்சு. விஷயம் என்னன்னு அந்த மாடுக்கு கூட புரிஞ்சிருச்சு. இந்த வீடு பாக்குறதுக்கு பழைய வீடு மாதிரி இருக்கு, விழுவுற மாதிரி தான் இருக்கு. இந்த வீட்ல இருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. ஐயோ, இப்ப என்னங்க பண்றது? நாங்க இருக்கிற நிலைமையில எப்படிங்க இப்ப வீட்டை மாத்துறது? எங்களால முடியாதே. எங்களுக்கு வேற வீடும் கூட கிடைக்கலையே. ஆமா ஆமா, நான் இந்த ஊருக்குள்ள எல்லா பக்கமும் சுத்திருக்கேன், எங்கேயும் எனக்கு காலியா வீடு கிடைக்கல.
இப்ப என்னங்க பண்றது? கவலைப்படாதீங்க, நான் ஒரு விஷயத்த பத்தி சொல்றேன். அந்த விஷயம் கேட்டா நீங்களே ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. சரிங்க, சொல்லுங்க. எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா நாங்க அப்படியே செய்யறோம். காத்து மழை குளிருக்கு நான் உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டித்தரேன். அந்த மாதிரி வீடு தானே உங்களுக்கும் தேவை? காத்து மழை குளிரு எல்லாத்துக்குமே சரியாவுற மாதிரி வீடா? அப்போ எதுலங்க வீடு கட்டுவீங்க? எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்னா சாணியில வீடு கட்டினாதான் நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் ரொம்ப நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு சாணியிலேயே ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்கறேன். ஆனா அந்த வீடு கூடிய சீக்கிரம் கட்ட முடியாது. அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா உங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். நான் வயிறு நிறையா சாப்பிட்டா போதும். உங்க பொண்டாட்டி எப்படியும் எனக்கு நல்லபடியா சமைச்சு கொடுப்பாங்கல்ல. நான் சாப்பிட்டு சாணியில வீடு கட்டி தரேன். ரொம்ப சந்தோஷங்க. நான் உங்களுக்கு தினமும் வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு போடுறேன். எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தா ரொம்ப நல்லதுல்ல. இப்படி காக்கா குருவி சொன்னதுனால மாடு அதோட சாணியால கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்ட ஆரம்பிச்சிச்சு. குருவி கூட டெய்லி வெரைட்டி வெரைட்டியா சமையல் செஞ்சு மாடு காக்காவுக்கு கொடுத்துச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே மாடு சாணியால வீட கட்டிச்சு. அந்த வீடை பார்த்து காக்கா குருவி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆஹா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா சூடா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி காத்து மழை பனி எதுனாலையும் இந்த வீட்டை எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க செஞ்ச உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். ரொம்ப நல்லா வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்க எங்கள ஒருத்தராயிட்டீங்க. சொல்ல போனோம்னா நீங்களே ஒரு நல்ல முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடை கட்டி கொடுத்துருக்கீங்க. சந்தோஷம். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. நான் இங்கிருந்து கிளம்புறேன். அப்படி சொல்லி மாடு அங்கிருந்து கிளம்பிச்சு. மாடை பார்த்து காக்கா ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. பாவம், அதுக்குன்னு யாருமே இல்ல. இவ்வளோ நாளா நம்மள சொந்தமா பார்த்துச்சு. நம்மளுக்காக இவ்வளோலாம் செஞ்சிருக்கு. அது நம்மள விட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ கொஞ்சம் யோசிச்சு சொல்ல. ஆமாங்க, நம்ம வீடு நல்லா இருக்குல்ல, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். இப்ப நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, நம்ம கூடயே இருக்க சொல்லுங்க. குருவி சொன்ன உடனே காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. உடனே காக்கா போய் மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. இன்னையிலிருந்து நீங்க எங்க கூடயே இருங்க. நீங்க எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்கீங்க. எங்களுக்குன்னு யாருமே இல்ல. எனக்கு அவரு, அவருக்கு நானு. இதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்க பெரியவர் ஒருத்தர் இருக்கீங்க. நம்ம ஒரே குடும்பமா இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். அப்படி குருவி சொன்ன உடனே மாடுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. சந்தோஷத்துல கண்ணீரை விட்டுச்சு. அத பார்த்த காக்கா குருவி ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துனாங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. இவ்வளவு நாள் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம். இனிமே நீ தான் என்னோட மக, இந்த காக்கா தான் என்னோட மருமகன். அப்படி மாடு சொன்ன உடனே குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அன்னையிலிருந்து அந்த வீட்டுக்கு மாடு பெரியவரா இருந்துச்சு. மாடு காக்கா வெளிய வேலைக்கு போயிட்டு வரும்போது குருவி வீட்டுல இருந்துகிட்டு சுட சுட சாப்பாட செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அவங்க 3 பேரும் எந்த கஷ்டமும் இல்லாம அந்த வீட்ல சந்தோஷமா இருந்தாங்க.
விராட்டபுரம் அப்படிங்கிற ஊர்ல சோட்டு அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. சோட்டு குருவிக்கு ஒரு பொண்ணு கூட இருந்தா. ஒரு நாள் பொண்ணு குருவி அழுதுகிட்டே அம்மா குருவி கிட்ட வந்தா. அத பார்த்த சோட்டு குருவி, அட என்னாச்சு சோனு, எதுக்காக அழுவுற, யாரு உன்னை என்ன சொன்னா அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா சோனு குருவி மட்டும் எதுவுமே சொல்லாம அழுதுகிட்டே இருந்துச்சு. சோனு, நீ விஷயத்த சொல்லாம இப்படி அழுதுகிட்டே இருந்தா எனக்கு எப்படி விஷயம் தெரியும் சொல்லு? உன்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்படி சோட்டு குருவி தன்னோட மகளான சோனு குருவிய பாசமா கேட்டுச்சு. அம்மா, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுகிட்டு இருந்தேன்னா அவங்க என்ன பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கம்மா. ஏ சோனு, உனக்கு வீடு இல்லையா? நீ ரோட்ல தான் தூங்குவியா? நீ குளிக்கிறதா இருந்தா ஆத்துல தான் குளிப்பியா? கிண்டல் பண்றாங்கம்மா, நம்ம எப்பம்மா வீடு கட்டி போவோம்? இப்படி சோனு குருவி தன்னோட அம்மாவை கேட்டுச்சு. அப்படி கேட்ட உடனே சோட்டு குருவிக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னே தெரியல. சோட்டு குருவியோட வீடு மழையில அடிச்சுக்கிட்டு போனதுனால ரோட்டோரத்துல ஒரு குடாரத்தை போட்டு அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்னோட பொண்ணுக்கு ஒரு வீட்டை கூட கட்டி கொடுக்காத நிலைமையில நான் இருக்கேனே. ஒரு பக்கம் பார்த்தா என்னோட புருஷன் சம்பாதிக்கிற காசு மொத்தமும் குடிச்சிட்டு அந்த கடையிலேயே விழுந்து கிடக்குறான். நான் சம்பாதிக்கிற காசு வீட்டு செலவுக்கே சரியா போயிடுது. இப்படி இருந்தா நான் எப்பதான் வீடு கட்டுறது? என்னோட குழந்தைய எப்ப நல்லபடியா பாத்துக்கிறது? அப்படி சொல்லி தனக்குள்ள தானே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சோனு குருவி, அம்மா, நீங்க அதெல்லாம் யோசிச்சு கவலைப்படாதீங்கம்மா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே அப்படிதான். சரி, எனக்கு சாப்பிட என்ன செஞ்சிருக்கீங்க? சோனு குருவி தன்னோட அம்மா கிட்ட பேச்ச மாத்தி குடாரத்துக்குள்ள கூட்டிட்டு போச்சு. இப்படி அம்மாவும் பொண்ணும் வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க சோனு குருவியோட புருஷன் குடிச்சிட்டு வந்தான். என்னடி, எனக்கு சாப்பாடு கொடுக்காம நீங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா உங்களை? அப்படி சோட்டுவை அடிச்சு அங்கிருந்த சாப்பாட்டையெல்லாம் அவனே சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டான். அதை பார்த்து சோனு குருவி சோட்டு குருவி கவலைப்பட்டாங்க. வீட்டுக்கு பொறுப்பா ஒரு ஆம்பளையா சம்பாதிச்சு கூட கொண்டு வந்து போடாம நான் சம்பாதிச்சதை கூட இப்படி நாசம் பண்ணி அடிச்சுட்டு போறானே, இவன்லாம் ஒரு ஆம்பளையா? ஐயோ கடவுளே!
இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு தன்னோட பொண்ணுகிட்ட, சோனு கவலைப்படாத, உங்க அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அம்மா இன்னும் 10 நிமிஷத்துல உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கறேன், கொஞ்ச நேரம் இருமா. இப்படி சோட்டுக்குருவி சமையல் செய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்போ சோனு குருவி, அம்மா அப்பா முதல்லாம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்கு பிடிச்ச பொம்மைங்க எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா இப்ப எதுக்காகம்மா இப்படி? ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதான். ஒரு டைம்ல உங்க அப்பா எல்லாரும் மாதிரி ரொம்ப நல்லா வீட்டை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. எப்ப மழையில அவரு சம்பாதிச்ச வீடு, பணம், சொத்து எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சோ அன்னையில இருந்து குடிச்சு குடிச்சு உங்க அப்பா இப்படி ஆயிட்டாரு. நம்ம எப்படியாவது பண்ணி அப்பாவை மாத்திரலாமா? நம்ம மறுபடியும் புது வீடை கட்டி அப்பாக்கு கொடுக்கலாம், அப்பா அப்பா மாறிடுவாருல்ல? இப்படி ஆசையா சொன்னா. மகளோட வார்த்தையில பொய் இல்லைன்னு யோசிச்சா சோட்டுக்குருவி. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நம்ம ஒரு புது வீட்டை கட்டிக்கலாம் அப்படி சொன்னா சோட்டுக்குருவி. ஒரு தடவை சோட்டு வயலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது, அம்மா எங்க போறீங்க? நான் வயலுக்கு போயிட்டு வரேன், நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடு. அம்மா, நான் இன்னையில இருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட மாட்டேன், நான் கூட உன் கூட சேர்ந்து வயலுக்கு வரேன். அப்படி சோனு குருவி சொன்ன உடனே சோட்டு குருவி தன்னோட மகளான சோனு குருவியும் வயலுக்கு கூட்டிட்டு போச்சு. சோனு குருவி தன்னோட வயலை பார்த்து, அம்மா நம்ம வயல்ல நம்ம என்னம்மா விளைச்சிருக்கோம்? சோனு, நம்ம வயல்ல நம்ம மொக்காசோளத்தை விளைவிச்சிருக்கோம். இன்னும் 3 மாசத்துல இந்த மொக்காஜோளம் விளைஞ்சு நம்ம கைக்கு வந்துரும். அதுல வர காசுல நம்ம அழகான ஒரு புது வீட்டை கட்டிக்கலாம். இப்படி அம்மா குருவி சொன்ன உடனே சோனு குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அப்படியா? அப்போ இன்னும் 3 மாசத்துல நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குமா? அப்படி சொல்லிக்கிட்டு சோனு குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. தன்னோட மகளோட சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு சோட்டு குருவி. இப்படி அவங்க கொஞ்ச நேரம் அந்த வயல்லையே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சோனு வா, நம்ம வீட்டுக்கு போலாம், இருட்டாகிற மாதிரி இருக்கு. அப்படி சொல்லி சோட்டு குருவி தன்னோட மகளான சோனு குருவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. இப்படி வரும்போது அவங்களுக்கு வழியில ஒரு கிளி அடிபட்டு கீழே விழுந்து ரத்தம் வர்றத பார்த்தாங்க. அம்மா, அங்க பாத்தீங்களா, யாரோ அடிபட்டு கீழே விழுந்திருக்காங்கம்மா. அப்படி சொல்லி சோனு குருவி கிளி கிட்ட வந்துச்சு. சோனு, இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு சொல்லு? முதல்லயே நம்மளுக்கு நேரமே சரியில்லை, வா வீட்டுக்கு போலாம். ஐயோ, என்னம்மா அப்படி சொல்றீங்க? யாராவது அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா அவங்கள இப்படியே விட்டுட்டு போக கூடாதுமா. வாங்கம்மா, இவங்கள வீட்டுக்கு கூட்டி போய் வைத்தியம் செய்யலாம். இப்படி அம்மா குருவி வேண்டான்னு எவ்வளவுதான் சொன்னாலும் சோனு குருவி கேட்கவே இல்ல. கிளிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இப்படி சோட்டு குருவி அந்த காட்டுல இருக்கிற டாக்டர் கிட்ட போய் விஷயத்த சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு.
என் பொண்ணு நான் எவ்வளவு சொன்னாலும் என் பேச்ச கேட்காம வீட்டுக்கே அந்த கிளிய கூட்டிட்டு வந்திருக்கா. நீங்க தான் வந்து அவளை பார்க்கணும். சோட்டு, எதுக்காக நீ கவலைப்படுற? உன் பொண்ணு பண்ணது சரியான வேலைதான். சரி வா, நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்படி டாக்டர் பறவை சோட்டு குருவியோட சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துச்சு. டாக்டர் பறவைய பார்த்த உடனே சோனு குருவி, டாக்டர் நீங்க தான் ஏதாவது செஞ்சு இவங்கள காப்பாத்தணும் அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு டாக்டர்கிட்ட சொல்லுச்சு. சோனு, நீ கவலைப்படாத, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படி சொல்லி கிளிக்கு வைத்தியம் பார்த்துச்சு பறவை. சோட்டு, இந்த கிளியோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, 2-3 நாள்ல கிளி சரியாயிடும் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போச்சு டாக்டர் பறவை. சோனு, இப்ப உனக்கு சந்தோஷமா? பாத்தியா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? இந்த கிளிய கூட்டிட்டு போய் எங்க பாத்துமோ அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு பயத்தோட சொல்லிச்சு குருவி. அதே நம்ம அப்படி சொல்றீங்க, டாக்டர் சொன்னாங்கல்ல இன்னும் 2-3 நாள்ல சரியாயிடுவாங்கன்னு, அதுக்கப்புறம் இவங்கள அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னா சோனு. இப்படி பொண்ணு சொன்ன உடனே சோட்டு குருவி பதிலே பேசல. இப்படி 2 நாளா அந்த கிளிய சோனு குருவி தன்னோட கண்ணுக்குள்ள வச்சு பத்திரமா பாத்துக்குச்சு. டாக்டர் பறவை சொன்ன மாதிரியே அந்த கிளி 2 நாள்ல சரியாயிடுச்சு. நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருந்த சோனு குருவி, நீ கவலைப்படாத, அடிபட்டு ரோட்ல விழுந்திருந்த உன்னை நானும் எங்க அம்மாவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வைத்தியம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி சொன்ன உடனே கிளி எந்திரிச்சு இப்படி சொல்லிச்சு, என்னோட உயிரை காப்பாத்துன நீங்க எனக்கு கடவுளுக்கும் மேல. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நம்ம இருக்கிறதே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கதானே. நீங்க கீழே விழுந்திருந்தப்போ உங்க பக்கத்துல இந்த பேக் இருந்துச்சு அப்படி சொல்லி சோனு குருவி அந்த பேக கொடுத்துச்சு. கிளி அந்த பேக்ல இருக்கிற கொஞ்சம் விதைங்கில பார்த்து, சோனு, நீங்க என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, அதனால என்னோட சின்ன ஒரு பரிசு இந்தாங்க. இது சாதாரணமான விதைங்க கிடையாது, மாய விதைங்க. இது உங்களை கஷ்டத்துல இருந்து வெளியே கொண்டு வரும். இத உங்க வீட்டுக்கு வெளியவே போடுங்க அப்படி சொல்லி கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி சோனு குருவி கிளி சொன்ன மாதிரியே அந்த விதைங்களை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியவே போட்டு விட்டுச்சு. அதுக்கப்புறம் அதோட அம்மா வந்த உடனே விஷயத்த சொல்லுச்சு. என்னது, மாய விதைங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது சோனு, அந்த கிளி ஏதோ சும்மா சொல்லிருக்கும். இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க 2 பேரும் அந்த மாய விதைங்களை பத்தி மறந்து போயிட்டாங்க. சோமு குருவி எப்பவும் போல குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் 3 பேரும் குடாரத்துக்குள்ள இருக்கும்போது ஜோரா மழை வந்துச்சு. ஐயோ கடவுளே, இந்த மழையில இந்த குடாரம் எப்படி இருக்கும்? இருக்கிற இந்த குடாரம் கூட தண்ணியில அடிச்சிட்டு போயிடுமா? இப்படி சோட்டு குருவி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி மழை வந்து அந்த தண்ணி விதை மேல பட்ட உடனே அந்த விதைங்க பெருசா மொக்காஜோளமா மாறி ஒரு அழகான மொக்காஜோளம் வீடா மாறி போயிடுச்சு.
அந்த வீட்டை பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, அந்த கிளி சொன்னது உண்மைதாம்மா. இது மாய விதைங்க தான். நம்ம கஷ்டத்துல இருக்கோம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாயா வித்தனை நம்மளுக்கு மொக்கஜோளம் வீடு கொடுத்திருக்கு. இப்படி சோனு குருவி சந்தோஷப்பட்டுச்சு. அத பார்த்த அம்மா குருவியான சோட்டு குருவியும் சந்தோஷப்பட்டுச்சு. அத பார்த்த சோமு குருவி மறுபடியும் தான் இழந்த வீடெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு அன்னையில இருந்து குடிக்காம தன்னோட பொண்டாட்டி பசங்களை சந்தோஷமா பாத்துக்குச்சு.